ஹாய், ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், சூப்பர், வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் கொடுங்க வந்த உடனே உங்களுடைய பொண்ணான கையால். இன்னைக்கு லைக்கு உங்கள் ராசி எப்படி, லைக்கு கடை எப்படி வியாபாரம் போகுதுன்னு பார்க்கலாம். இல்லையே, ஓகே ரைட்டா. இன்னைக்கு மொத போனி நீங்கள் தான். உங்கள் கையால் இன்னைக்கு வியாபாரம் பண்ணுவோம். இன்னைக்கு வியாபாரம் எப்படி போகுதுன்னு நம்ம கடையில். ஆமாம், 50 லைக்காவது வரணும் இன்னைக்கு. உங்கள் ஃப்ரெண்டுங்களாவது கூப்பிட்டாவது ஐயோ போனி பண்ணணும், நான் முதல்ல லைக் கொடுத்துட்டேன், எல்லாரும் இந்த லைவை பாருங்க, லைக் கொடுத்துருங்கடா, 50 லைக்காவது சொல்லிடுங்க. இல்லை சாபம் விட்டுருவேன். சாப்பிட்டாச்சா? வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோ ஒயிட் ஷாலா? ஏன்? கலர் சேஞ்சா? பேக் சைடு ஒயிட் கலர் இருக்கு, அதனாலயா? அது இருக்கட்டும், சும்மா. முடியல நண்பா, உடம்பு முடியல எனக்கு வேற. அஜித் ஹாய் அக்கா, வணக்கம்.
Thank you. இங்கே பாருங்க, என் பையன் எனக்கு ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு வரான்.
வேற என்ன வேணுமா?
வேணாப்பா, வேண்டாம் வேணாம்.
தண்ணி? எனக்கு ஒரு ஆம்லெட் போட்டுக்கிட்டா?
ம். என்னாச்சு? ஜோரம், சளி, இருமல் தான். நாராயணன் வணக்கம். வாங்க லைவ்க்கு வர, நீங்கள் அப்படியே லைக் கொடுங்க. வணக்கம். ஹாய் அக்கா. சரத் எஸ்டி சாப்பிட்டீங்களா? லைக் கொடுங்கப்பா, லைக் கொடுத்துட்டு வாங்க. அஜித் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். You fan, N fan அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என் ஃபேன் சொல்கிறீங்க, ஒரு லைக் கூட கொடுக்க மாட்டீங்க. அக்கா எனக்கு சில்வர் ஷாப்பிங் ஒர்க் அக்கா. அப்படிங்களா? Okay okay. Deepak வணக்கம், வாங்க. முருகேஷ், உங்கள் பெயர், எந்த ஊர்? எனக்கு லைக் கொடுங்க. ஒரே லைக்லேயே நிற்கிது, லைக் கொடுத்துட்டு வாங்க. என்னுடைய பெயர் கௌசல்யா. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. அந்த அளவுக்குலாம் நம்மள்ட்ட இல்லைப்பா. அருணாக்குடி கொலுசுலாம் 500 2000 ஆர்டர் கொடுக்கணுமா? ஆமாம் தீபக், 50 வயசு ஆகுதுதான். லவ் பண்ண சொல்லணுமா? லைஃப் 500 ரூவா. யாராவது வெள்ளி கொலுசு கொடி வாங்குற நீங்கள் குமார் பிரதர் வராங்க பாருங்க, அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க.
ஆனந்தன் வணக்கம் அக்கா. வணக்கம். சூப்பர். லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அக்கா தம்பி பேரு குமார் தான். நீங்க தானே கேட்டீங்க. சிவா பிரதீப் வணக்கம் வாங்க. சூப்பர். I love love பண்ணு லவ் பண்ணு பண்ணு ஐடியா சொல்லுங்களா? லவ் பண்ணினா நாசமாக போடுவேன், அதனால ஐடியா சொல்ல மாட்டேன். ஹாய் அக்கா வணக்கம் வாங்க. சாப்பிட்டாச்சாக்கா? இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சீர்காழி என்ன வேலை? சீர்காழி வீட்டு வேலை தான், வீட்டில் தான் இருக்கேன். என்னாச்சு? எனக்கு என்னாச்சுங்கிறீங்களா? ஜுரம். வாங்க செல்வ பிரதாப் தானே? பிரதீப். ஸ்டோரி பண்ணுறதுக்கு நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கணுமா? இந்த குடும்பம் வேறையா? அக்கா குட்டி தம்பி எப்படி? தம்பிங்களுக்கு அண்ணா கொடி போடுற அளவுக்குலாம் இப்போ குட்டி தம்பிங்கெல்லாம் பெரிய தம்பிங்கெல்லாம் ஆயிட்டாங்க. கொடி போடுற அளவுக்குலாம் இல்லை. வேணா ஃப்ரீயாக ஆர்டர் போடுங்க, போட்டு அனுப்பி விடுங்க. கொசு கடிக்குது வேற. கோடீஸ்வரன் அப்படியா? ஆ நல்லா இருக்காங்க. ஓ அவங்கள தான் கேட்டுட்டு இருந்தீங்களா? ஆம்புலன்ஸ் போனதுக்கு. உதயம் உங்கள் ஊர் சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டம். கௌசல்யா என்னுடைய பெயர். லித்திகா பா, லித்திகா பாவா? நல்லா இருக்காங்க. அன்னைக்கு 12, 12:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. ஆம்புலன்ஸில் போயிட்டு அட்மிஷன் போட்டு சாப்பிட்டது ஏதோ அவருக்கு நெஞ்சில் போயிடுச்சு. ஆல்ரெடி அவர் உடம்பு முடியாமல் இருந்தார். மூச்சு திணறல் மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டு அது பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. அது அடுத்தது என்னென்னா, எங்கள் சித்தப்பா பையனுக்கு வந்து அட்டாக், 38 வயசு கிட்டத்தட்ட இருக்கும். அது நேற்று அந்த கொடுமை வேற, அட்டாக் ஆயிடுச்சு, இறந்துட்டாப்புல. காரைக்கால். அதுக்கு வேற போயிட்டு வந்தோமா, உடனே ரொம்ப முடியல. எங்கள் வீட்டுக்காரோட அண்ணனுக்கு முந்தா நாள் நைட்டு.
தம்பிக்கு எர்ணாகுடி ஃப்ரீயா? Okay okay. Address சொல்கிறேன், அனுப்பி விட்டுடுங்க. நம்ம லைவுக்குள்ளே நீங்கள் லைக் கொடுங்க. பி வீர திரு சக்தி சொல்லுங்க, வெறும் பேராக அனுப்பிட்டுருக்கீங்க. ஹாய் ஹாய் பாலாஜி. வீர திரு சக்தி. நான் தான் சொல்லிட்டேன்னா, லவ் பண்ண ஐடியானா உன்னுடைய பேங்க் பேலன்ஸில் மாலை வேணுமா? உன்னுடைய பேங்க் பேலன்ஸில் எப்படியும் ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வச்சுக்கணும். சொந்தமாக வீடு கட்டியிருக்கணும். அப்படி இருந்தால் தான். மூன்றாவது அவதாரம் வணக்கம். வணக்கம். நாளை குருவார பிரதேசம். இந்த நன்னாளில் நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லாரும் வளம் பெற்று வாழ்க வளமுடன்.
తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద.
பாலாஜி. மனோமணி வணக்கம், வாங்க.
తిరుమలవాస శ్రీ వెంకటేశ.
நான் ஒரு பையனை தெரிஞ்சு மிகவும் ஒரு பொண்ணு வச்சாலே எந்த கவலையும் இல்லாம எங்கேயோ சந்தோஷமா வாழ்ந்து. கர்மாங்கிறது தானா நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா கெட்டதை பண்ணுங்க சத்தம் தான். லாஜிக்கலா எந்த காரணமும் லாஜிக்கலா எந்த காரணமும் அது என்னதான் ஆபத்து இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி, அது என்னதான் ஆபத்து இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி.